Good morning. இன்னைக்கு காலையில் ரொம்ப நாள் கழித்து வாக்கிங் கிளம்பி போயிட்டுருக்கிறேன். இன்றைக்கி மே ஒன்று, உழைப்பாளர்கள் தின வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இன்றைக்கி நம்ம வந்து உழைப்பாளர்கள் இல்லைன்னா இந்த நாடு இயங்காதுங்கிற மாதிரி தான் நமக்கு கான்செப்ட். உழைப்பாளர்கள் உழைப்பாளர்கள் இல்லை என்றால் எதுவும் செயல்படாது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் இன்றைக்கி ஒவ்வொரு உழைப்பாளர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். விவசாயம் விவசாயம் ஓட்டுநர்கள் பணி, தொழில்நுட்பத்துறை, இது மாதிரி இயந்திரத்துறை, அனைத்து அனைத்து துறைகளிலும் செயல்படும் ஒவ்வொரு தூய்மையாளர்கள், அரசு அதிகாரிகள், இவர்களுக்கு மட்டும்தான் கொடுப்பேன். ஏன்னா அரசில் அரசு அமைச்சர் பெருமக்களுக்கோ அதெல்லாம் கொடுக்க மாட்டோம். ஏன்னா அவங்கெல்லாம் சும்மா காசுக்காக ஓடுறாங்க. அதனால் இப்போ நம்ம உழைப்பாளர்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு துறைக்கும் செயல்படும் அனைத்து உழைப்பாளர் பெருமக்களுக்கும் நமது உழைப்பாளர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உடல் ஆரோக்கியம், மனது ஆரோக்கியம், குடும்ப ஆரோக்கியம் அனைத்தும் பார்த்து கொள்ளுங்கள். கடந்த மாதம் பார்த்திங்கன்னா அங்கங்கே வெளியூருக்கு போனதுனால நம்மளுக்கு கடந்த போன மாதம் போக முடியல. அதனால் இந்த மாதம் ஒன்றாந்தேதி நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த வருஷம் ஒரு இலக்கு வச்சுருக்கிறோம். அந்த இலக்கை வந்து நம்ம முடிக்கணும். அதாவது நான் முடிக்க பிளான் பண்ணியிருக்கிறேன். நீங்களும் உங்களுக்குள்ள ஒரு இலக்கு வச்சுக்கோங்க உடல் ஆரோக்கியத்தில். பாய்.
இன்றைய நடைப்பயிற்சியை அனைத்து தொழிலாளர்களுக்கும் சமர்ப்பிக்கிறேன். பாய்.